தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா கொள்ளிடம் கரையோர பகுதியில் திருவைக்காவூர், மன்னிக்கரையூர், வாழ்க்கை, மேலமாஞ்சேரி, கீழமாஞ்சேரி, நடுப்படுகை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். கொள்ளிடத்தில் வெள்ளம் மற்றும் மழை, புயல் ஏற்படும் காலங்களில் எடக்குடி கிராமத்தில் அமைந்திருக்கும் மணல் திட்டில் தங்கியிருப்பது வழக்கம். இந்நிலையில் எடக்குடியில் சுமார் 15 ஏக்கரில் மணல் திட்டு ஒன்று அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அமைந்துள்ள மணலை மண் என அதிகாரிகள் அனுமதி வழங்கியதைத் தொடர்ந்து பொக்லீன் ஜேசிபி இயந்திரம் மூலம் மணல் அள்ளுவதை உடனடியாக தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அதிமுக தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி, அம்மா பேரவை மாவட்ட செயலாளரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான துரை சண்முகபிரபு தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் கிராம மக்களுடன் இணைந்து பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கனிம வளத்தை அழிக்காதே, கிராம மக்களை காப்பாற்று என வாசகம் அச்சிடப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தியவாறு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதை தொடர்ந்து அந்த மணல் எடுப்பதை அவர்கள் நிறுத்த பாடில்லை. அதனால் அதை கண்டித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியோடு இந்த மக்களுக்காக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் மக்களோடு இருக்கும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்து இன்று சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கிறோம்.
சார், தொடர்ந்து மணல் எடுக்கும் பட்சத்தில் வேறு ஆர்ப்பாட்டங்கிறது தொடருமா? அது என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டம்?
நிச்சயம் தொடரும், நிச்சயம் தொடரும்.
என்ன மாதிரியான போராட்டமா இருக்கும் சார்?
சாலை மறியல் அடுத்தது. இவங்க இல்லைன்னாக்க அடுத்தது சாலை மறியல், உண்ணாவிரதம், சிறை நிரப்பு போராட்டம், இது அனைத்தும் நடைபெறும்.